இந்த மூணு பால்ல எது நல்லது? இது பசும்பால், இது பாக்கெட் பால், இது தேங்காய் பால். இந்த மூணு பால்ல எது நல்லது? இதனுடைய பாசிட்டிவ் மூணுமே ஒயிட் கலர். இந்த மூணுலையும் எவ்வளவு தண்ணி சேர்த்தாலும் அதனுடைய கலர் டல் அடிக்கலை. இந்த மூணுடைய விலையும் கிட்டத்தட்ட ஒரே ரேட் தான். இந்த மூணுடைய நெகட்டிவ், இது மூணும் கீழே விழுந்தா உடையுது, தரையில பட்டா தெறிக்குது. இதுல தேங்காய் பால் பெஸ்ட். சூடு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அல்சருக்கு நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளது, ஊட்டச்சத்துக்கள் நிறைய இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ரெண்டுல டூப்ளிகேட் நிறைய வந்துருச்சு. ஆனால்